மணி அடிக்கட்டும், நீங்க அடிங்க மணி.
நான் கையில்.
பிள்ளைகளுக்கு.
ஓம் ஓம்.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் மகாகணாதிபதி தீமகி தன்னோ முருகன் பிரச்சோதயாத். சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி சரணாகத தீனார்த்த. இதுல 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 இதுக்குள்ள நிக்காதேடா, இங்க வாத்து. அப்ப அதுலயே வச்சுதான் எல்லாத்தையும் இதுல வைக்கிறேன். எல்லாத்தையும் இதுல வைக்கிறேன். இது எல்லாத்தையும் எடுக்கணும். இது மேல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணீ நமோஸ்துதே. நமः. ஓம் திருமாங்கல்ய சூத்திரதேவதாய நமः. ஓம் வள்ளீதேவஷீணாம் பாஷமேத சுப்பிரமணியேஸ்வரஸ்ய சுவாமினே நமः. ஓம் ஓம் புஷ்டிவர்தம் ததீயே தன்னஸ்கந்த பிரசோதயாத். ஓம். உற்சவம் என்று சொல்லப்படக்கூடியதிலே நாங்கள் பாவனையாக நடத்தும் பொழுது முருகப்பெருமானுடைய திருக்கரத்திலே அணிந்திருக்கக்கூடிய அந்த திருமாங்கல்யத்தை இச்சாசக்தி ஞானாசக்தியாகிய வள்ளி தெய்வ யானைகளுக்கு அணிவித்து இறைவனுடைய ஞானசக்தியாகிய முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்று எல்லோரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று முருகப்பெருமானுடைய திருவடியை பணிந்து பிரார்த்தித்துக் கொண்டு பூக்கள் வச்சிருக்கிறார்கள். கொஞ்சம் வச்சுக்கொள்ளுங்க. என்ன தெய்வானைக்கு திருமாங்கல்யம் சாத்தியக்கையும் வள்ளிக்கு திருமாங்கல்யம் சாத்தியக்கையும் நீங்கள் ரெண்டு தரம் போட வேண்டி வரும். இப்போ அந்த பூக்களை எல்லாம் இங்கே இறைவனுடைய பாதத்திலே சமர்ப்பிப்பதாக பாவனை பண்ணி நீங்கள் இறைவனுடைய பாதத்தை நோக்கி அந்த பூக்களை எல்லாம் போட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் மனதில் நிறைவேற்றிக் கொள்ளுங்கோ. இப்போ முதலாவதாக சாரணத்தை செய்ய இருக்கின்றோம். தேங்காய் உடைக்கிறார்கள். அதில் இருந்து ஒவ்வொரு தேங்காய் ரெண்டு திருமாங்கல்யம் தாரணம் பண்ணிக்க ரெண்டு தேங்காய் உடைக்கும். சர்வஜீவனகேதுனா கண்டே பத்னாமி சுபகே துவம் ஜீவ சரதசதம்.
ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்துநானேன சர்வஜீவனஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதசதம். கார்த்திகேயாய வித்மகே கன்யாகுமாராய தீமகி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம்
அமரர் கோவிலில் அன்புடை தொண்டர்கள் அமரலோகம தாளுடையார்களே. நன்கடம்பனை பெற்றவள் பங்கினை தென்கடம்பை.
சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உள பேரும் மச்சினரும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுடன் மகிழ் கூற மதுமயிலுடனாடி வர வேணும். புண்டரிக விழியால அண்டர் மகள் மணவாள பொந்தி நிறை அறிவாள உயர்.
நாராயணி நமோஸ்துதே. ஓம் தீர்காயுஷ்மான் பவது தீர்க்க சுமங்கலி பவது தீர்காயுஷ்மான் பவது தீர்க்க சுமங்கலி பவது தீர்க்க சுமங்கலி பவது தீர்க்க சுமங்கலி பவது தீர்க்க ஆயுஷ்மான் பவது தீர்க்க சுமங்கலி பவது தீர்காயுஷ்மான் பவது தீர்க்க சுமங்கலி பவது தீர்காயுஷ்மான் பவது தீர்க்க சுமங்கலி பவது தீர்க்க ஆயுஷ்மான் பவது தீர்க்க ஆயுஷ்மான் பவது தீர்காயுஷாஹ அபிவிருத்திரஸ்து.